வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா PM Kisan திட்டத்தோட 21வது தவணை தேதி நேரம் வெளியீடு, அதோட பார்ட் 2 வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்ட் 1 பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா PM Kisan திட்டத்தோட ஓவர்வியூ, அதாவது பார்த்திங்கன்னா இன்ஸ்டால்மெண்ட் 21வது தவணையோட இன்ஸ்டால்மெண்ட்டோட ஓவர்வியூ என்னன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா Ministry of Agriculture and Farmer Welfare அவங்க தான் வந்து இது வழங்குறாங்க. மேலும் வந்து இந்த திட்டத்தோட பெயர் பிரதம மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனா அந்த திட்டம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் மட்டும்தான் இந்த திட்டம் இருக்குது. மேலும் இதோட தவணை தொகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா 20வது தவணை வழங்கியிருக்காங்க. 21வது தவணை வழங்கக்கூடிய தேதி என்னன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 20ன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு முன்னதாகவே வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 20வது தவணை வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 22ஆம் தேதி வழங்கியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இதனால் யார் யாருக்கு பயன் அடைகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறு குறு விவசாயிகள் இதனால் வந்து பயனடைவதாக வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இது என்ன திட்டம்னு பார்த்திங்கன்னா பிரதம மந்திரி கிசான் சம்மன் நிதி யோஜனா திட்டம், PM Kisan திட்டம்னு சொல்லுவாங்க. இதோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து பார்த்திங்கன்னா pmkisan.government.in, அதுதான் வந்து இதோட அஃபிஷியல் வெப்சைட். இதன் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா பிரதம மந்திரி கிசான் திட்டத்தின் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு 6000 ரூபாய் வழங்கிட்டு வராங்க. இதன் மூலிமா விவசாயிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தவணை தொகை வைத்து அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர்களோட வருமானத்திற்கு ஏற்ற மாதிரி இது வந்து யூஸ் பண்ணிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசாலேருந்து வழங்கப்படுகிறது. மேலும் இதோட டேட் எப்போ வெளியீடு அப்படிங்கிறத வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம், பார்ட் 3ல். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.